முதலாளி ரூமில் சமைக்கிறதுக்கு பொருள் எதுவும் இல்லை, பத்தால போய் வாங்கிட்டு வரேன்னு சொல்லி சொன்னதுக்கு தாராளமாக போயிட்டு வான்னு மனசு நிறைஞ்சாப்புல அனுப்பி விட்டுட்டாரு. பத்தால இறங்கினோன்னா ரஹ்மத் கடையில் ஒரு உளுந்த வடையும் ஒரு இஞ்சி டீயும் வாங்கி சாப்பிட்டேன். இஞ்சி டீ இங்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி வெளிநாட்டுக்கு போனால் லட்சாதிபதி ஆயிரலாம்னு சொல்லிட்டு இங்கே வந்தேன். இன்னுமே நான் இங்கே தான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். என் வாழ்க்கையும் வயசும் போனது தான் மிச்சம். சரி, வயிற்றுக்காவது நல்லா சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுவோன்னு சொல்லிட்டு நான் தேடி வந்த ஹோட்டல் தான் வந்து லாவண்யா ஹோட்டல். இது வந்து சன் சிட்டிக்கு பக்கத்தில் இருக்குது. நான் ஒரு கடலைக்கறியும் கோதுமை புட்டும் ஆர்டர் பண்ணியிருந்தேன். கொண்டு வந்து வச்சாங்க. கோதுமை புட்டு ரொம்ப சாஃப்டாக வச்சுருந்தாங்க. நண்பர் மசால் தோசை ஆர்டர் பண்ணியிருந்தார். நான் வந்து சரி புட்டு சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு புட்டு சாப்பிட்டு பார்த்தேன். புட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதில் தேங்காய்லாம் போட்டு நல்லா ஜம்முன்னு வச்சுருந்தாங்க. ரெண்டு பேருக்கும் பில்லு பார்த்தீங்கன்னா பதினாலு ரியாலு. நம்ம ஊர் காசு முந்நூறுரூவா பக்கம் வருது. ஹோட்டலில் சாப்பிட்ட கையோடி மதினா சூப்பர் மார்க்கெட்டில் போய் மீன் காய்கறி எல்லாம் வாங்குவோன்னு சொல்லி மஞ்சப்பாறை ஒன்று ஒன்றரை கிலோவில் செலக்ட் பண்ணி அதை பொடிசாக கட் பண்ணி வாங்கிட்டு கடகண்ணி பக்கம் வந்தால் தான் மனசுக்கே நிம்மதின்னு கிளம்பியாச்சு.